இன்று எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கட்சி கொடியினை திருச்சியிலே நாங்கள் கொடியினை அறிமுகம் செய்து உள்ளோம். வருகின்ற 26ஆம் தேதி மதுரையிலே எங்கள் கட்சியின் தொடக்க விழாவை பல்லாயிரக்கணக்கான மக்கள்கள், கழக தொண்டர்கள் மத்தியிலே கட்சி தொடக்க விழாவை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். பல்வேறு பிரதானமான கொள்கைகளை முன்னிறுத்தி எங்களது நமது மக்கள் முன்னேற்ற கழகமானது தொடங்கப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக கொடியில் இருக்கக்கூடிய பச்சை நிறமானது நம்முடைய தேசத்தின் பசுமையையும் விவசாய மேம்பாடையும் எங்கள் கட்சியின் பிரதான கொள்கையான தூய நீர், தூய காற்று, தூய மண்வளத்தை குறிக்கக்கூடியதாகவும், அதேபோல் மஞ்சள் நிறம் மங்களகரமான செழிப்பையும் பொருளாதார மேம்பாட்டையும் உடல் ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய மஞ்சள் நிறத்தை நாங்கள் கொடியின் நடுவில் வைத்திருக்கின்றோம். அதேபோல் சிகப்பு நிறம் என்பது வல்லமையுடன் அத்தனை விஷயங்களிலும் போராடி வெற்றியை பெறுவதும், நம்முடைய தேசத்தின் இராணுவ பலத்தை வலியுறுத்தி சிவப்பானது அமைந்திருக்கிறது. நடுவிலே கட்டை விரலை உயர்த்தி இருக்கக்கூடிய குறியீடானது வெற்றியின் குறியீடாக, ஒட்டுமொத்த தேச மக்களின் வெற்றிக்கான குறியீடாக நாங்கள் அமைத்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே கொடி விளக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் மங்களதேவி கண்ணகி தேவி அவர்களுக்கு பூம்புகார் மண்ணில் இருந்து கண்ணகி தெய்வமாக அமைந்திருக்கக்கூடிய தேனி மாவட்டம் தமிழக எல்லை பகுதியான வலியங்குடி பகுதியிலே மிகப்பெரிய ஒரு கோயிலை கட்ட வேண்டும், புனரமைப்பு செய்து மகா கும்பாபிஷேகம் நடத்தி கோயிலை கட்ட வேண்டும். ஒவ்வொரு பௌர்ணமி 3 நாட்களும் அம்மனை தரிசிக்கக்கூடிய வகையிலே வழிவகை செய்திட வேண்டும் என்று கண்ணகி நீதி யாத்திரையை வரும் டிசம்பர் மாதம் நடத்த உள்ளோம் என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மதுரை துவக்க விழாக்கு எவ்வளவு பேர் நாங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம்.
மாநாடா?
இல்ல இல்ல, துவக்க விழா வந்து மாநாடு இல்ல, பிரதானமா தமிழகம் முழுவதும் இருந்து நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கோம். ஒரு பல்லாயிரக்கணக்கானோர் மாநாட்டில் கலந்து கொள்வாங்கன்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்கிறோம். துவக்க விழாவில் கலந்து கொள்வாங்கன்னு எதிர்பார்க்கிறோம்.
உங்க கட்சியின் கொள்கைகள் என்னென்ன?
கட்சியில கொள்கை வந்து தூய நீர், தூய காற்று, தூய மண் வளம். இப்ப வந்து மண்ணு வந்து மாசுபட்டு வருது, காற்று மாசுபட்டு வருது, நீர் மாசுபட்டு வருது. எதிர்கால சந்ததிக்கு ஒரு தூய காற்று, தூய மண், தூய நீரை கொடுக்கணும் அப்படிங்கிறத பிரதானமான கொள்கையா வந்து வைத்திருக்கோம். அதே மாதிரி இளைஞர்கள் மேம்பாடு, மகளிர்கள் மேம்பாடு, மகளிர்கள் முன்னேற்றம், அதே மாதிரி தொழில் சார்ந்த கல்விகள், ஏற்றுமதி இறக்குமதி, தொழில் சார்ந்த கல்விகள், புதிய அணைகள் 5 அணைகள் வந்து கட்டணும், நீர் ஆதாரங்களை பெருக்கணும், விவசாயத்துக்கான நீர் ஆதாரங்களை பெருக்கணும், விவசாய விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் அமைத்து கொடுக்கணும். அதே மாதிரி மீனவர்கள் நலனை காக்கக்கூடிய வகையில இந்திய கடற்படையில மீனவர்களுக்கான அதிக வேலை வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களோட கட்சியோட பிரதான கொள்கையா வைத்திருக்கோம்.
2026 தேர்தலை எப்படி சந்திக்க போறீங்க? கூட்டணியாவா இல்ல தனித்தா?
அதாவது ஒருமித்த கருத்து உள்ள கட்சியுடன் கூட்டணி அமைத்து வலுவான கூட்டணியாக எங்களுடைய கூட்டணி அமையும் என்று எதிர்பார்க்கிறோம்.
திமுக ஆட்சி எப்படி இருக்கு சார்?
திருப்திகரமா இருக்கு.
ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொருத்தவங்க முன் உதாரணம் வச்சிருக்காங்க. தந்தை பெரியாரா, அண்ணாவை. நீங்க வந்து யார் முன் உதாரணம் எடுத்துருக்கீங்க?
நாங்க வந்து நேதாஜியை வந்து முன்னுதாரணமா வச்சிருக்கோம். சுபாஷ் சந்திர போஸ் நேதாஜியை வந்து முன்னுதாரணம்.
திமுக கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு உண்டா சார்?
ஒத்த கட்சியுடன் நாங்கள் கூட்டணி வைப்போம். இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, ஒத்த கட்சியுடன் எங்களுடைய கருத்துக்களுக்கு எங்களுடைய கொள்கைகளுக்கு ஒத்த கருத்து உடைய கட்சியுடன் கூட்டணி வைப்போம்.
நீங்க வலுவா இருக்கிற தொகுதி என்ன சொல்ற?
திமுகவுடைய ஆட்சி திருப்திகரமா இருக்கு நீங்க
வலுவா 234 தொகுதியிலும் சுமார் ஒரு 30,000 ஓட்டுக்கு மேல எங்களுடைய ஓட்டு வங்கி இருக்கு. கடந்த 16 ஆண்டு காலமாக நாங்கள் எங்களுடைய அமைப்பை வந்து நடத்தி கொண்டு இருக்கோம். எங்களுடைய அமைப்பை வந்து ஒரு தேசிய அமைப்பாக இதுவரைக்கும் நடத்திருக்கோம். கர்நாடகா மற்றும் கேரளா அனைத்து பகுதியிலும் எங்களுக்கு பொறுப்பாளர்கள் வந்து இருக்காங்க. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் எங்க பொறுப்பாளர் இருக்காங்க. எல்லா கிராம நகர ஒன்றியத்திலும் எங்க பொறுப்பாளர் இருக்காங்க. 234 தொகுதியிலும் நன்றாக வலுவாக இருக்கின்றோம்.
சார்? இப்ப திமுகவுக்கு திருப்திகரமா இருக்கு நீங்க இல்லையா ஆட்சி?
உங்களை
அப்ப திமுகவோட நீங்க வந்து கூட்டணி வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்ல ஒத்த கருத்துடன் நான் எங்களுடைய கட்சியுடைய கொள்கையை ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கு இன்னொரு அரசியல் கட்சிக்கும் அவங்களை வந்து குறை சொல்லிக்கிட்டே வந்து இருப்பதுல வந்து எங்களுக்கு இல்லை.
எங்கால் இருந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க?
இன்னைக்கு நிறைய கட்சிகள் பார்த்தீங்கன்னா மக்கள் நலனை விட்டுட்டு மக்களுடைய முன்னேற்றத்தை விட்டுட்டு இந்த கட்சி அந்த கட்சியை குறை சொல்றது, அந்த கட்சி இந்த கட்சியை குறை சொல்றதே வாழ்க்கையை ஓட்டிறாங்க.
எனக்கு எதுக்கு வருது? அவன் இல்லை.
நாங்க அடுத்தடுத்த அரசியல் கட்சியை குறை சொல்வதை விட மக்களுக்கான முன்னேற்றம், மக்களுக்கான நலன் என்ன என்பதை முன்னிறுத்தி தான் எங்க அரசியல் கட்சியை நாங்கள் செயல்படுத்துவோம்.
இவ்வளவு காலமா நீங்க பண்ணாம திடீர்னு அரசியல் வர காரணம் என்ன?
எங்க அதிகார உரிமையை பெறணும், மக்களுக்கு ஒரு நல்லதை செய்யணும் அப்படின்னா அரசியல் அதிகார உரிமைகளை பெறணும்.
இப்போ உங்களை ஜாதி கட்சியா தானே பார்ப்பாங்க.
இல்ல, நாங்க ஜாதி அமைப்பிலே இருக்கிறப்ப ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யற மாதிரி நன்மை செய்யறதை நாங்க செஞ்சுட்டு இருந்தோம். இப்ப இந்த கொரோனா காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அனைத்து தரப்பு மக்களுக்கும் முன்னின்று நாங்க இப்ப பண்ணியிருக்கோம். சுமார் 1 லட்சம் பேருக்கு கொரோனா தடுப்பூசியை வந்து எங்களுடைய உயிரே பொருட்படுத்தாம நாங்க முன்னாடி இருந்து பண்ணியிருக்கோம்.
எத்தனை தொகுதியில நீங்க போட்டியிடலாம் நினைக்கிறீங்க? உங்களை
ஒரு 25 சட்டமன்ற தொகுதியில வந்து எங்களுக்கு வலுவான கட்டமைப்பு இருக்கு, வலுவான வாக்கு வங்கி இருக்கு. பிரதானமாக அந்த 25 தொகுதியை நாங்க மையப்படுத்தி பண்றோம்.
எந்த கட்சியும் ஒத்த கருத்து இல்லைன்னு சொல்றீங்க, அப்ப தனிச்சு போட்டு விடுவீங்களா? எந்த கட்சியும் ஒத்த கருத்து உடனே கிடையாதுன்னு
நிச்சயமாக எந்த கட்சியும் மொத்தம் எங்க கொள்கையை ஏத்துக்கல, ஒத்த கருத்து இல்லைன்னா 234 தொகுதியிலும் நாங்க தனித்து போட்டிடுவோம்.
விஜயோட அரசியல் பயணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜயோட அரசியல் பயணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல ஒரு எழுச்சி, அருமையான எழுச்சி, விஜயோட எழுச்சி நல்ல ஒரு அருமையான ஒரு எழுச்சி, வரவேற்கத்தக்கது.
சமுதாயம் சார்ந்த ஒரு கூட்டம் சங்கங்கள் இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சி துவங்குறாங்க பொதுவாக எல்லாமே. ஆனா தேர்தல் வாக்குறுதி எப்போ ஒரு இடத்துல கூட்டணி வைக்கிறாங்க, அந்த தேர்தல் வாக்குறுதியில உங்க சமுதாயம் சார்ந்த கோரிக்கைகளும் வைக்கிறீங்க. அதுல அது மாதிரி நிறைய கோரிக்கைகள் ஏதாச்சும் முக்கிய கோரிக்கைகள் எதுவும் இருக்குதா? இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு அரசியல் சொல்ல வேண்டிய
ஒட்டுமொத்த நாட்டின் நலம், நாட்டின் மேம்பாடு, நீர்நிலை ஆதாரங்கள் விரிவுபடுத்தணும். இப்ப நீர்நிலை ஆதாரங்கள்லாம் ரொம்ப ரொம்ப குறைந்து வருது. வேலை வாய்ப்பு, கல்வியில வந்து உலகத்தரம் வாய்ந்த கல்வி, விவசாய மேம்பாடு, விவசாயிகளுக்கான விலை நிர்ணயம், இதெல்லாம் மையப்படுத்தி தான் நாங்க. Thank you. எல்லாம் சாப்பிட்டு போங்க. கட்டாயம் பத்திரிகையாளர் சாப்பிட்டு போங்க. ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டு.